CapCut open பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து டர்போ விபிஎன் வந்து ஆன் பண்ணிக்கணும். அதை ஆன் பண்ணி கனெக்ட் பண்ணால் தான் எஃபெக்ட்ஸ்லாம் வரும். இப்போது நியூ ப்ராஜெக்ட்குள்ளே போய்க்கிட்டு பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பேக்ரவுண்ட் நல்லா டார்க்காக செலக்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டார்க்காக செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் எல்லோ எல்லோ கலர். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு இருக்கும். இந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா இப்போது இன்ஸ்டாகிராமுக்கு, யூடியூபுக்கு இந்த மாதிரி நிறைய மாடுலேஷன்லாம் இருக்கும். நம்ம வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் ஆடெல்லாம் க்ரியேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நைன் ரேஷியோ இன்ட்டு சிக்ஸ்டீன் வரும். அந்த இது கொடுத்துக்கிட்டு இதை வந்து சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எத்தனை செகண்டுக்கு வீடியோ எடுக்க போகிறீங்க, ஆடியோ எத்தனை செகண்ட் இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுதான் பேக்ரவுண்டு செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இதுக்கு கீழே நான் ஏதாவது இமேஜ் கொண்டு வரணும், இதுக்குள்ளே நான் இமேஜ் கொண்டு போகணுன்னா இந்த ஓவர்லேன்னு இருக்கிறத கிளிக் பண்ணி ஆட் ஓவர்லே கொடுத்தீங்கன்னா இப்போது நான் இந்த இந்த இதோட பேக்ரவுண்டை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணோடனே வந்துச்சு. இப்போது எனக்கு இந்த பொண்ணு மட்டும் எனக்கு வேணும், பேக்ரவுண்ட் ஆப்ஜெக்ட் எனக்கு வேணாம் அப்படின்றதுக்கு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ்னு இருக்கும். ரிமூவ் பேக்ரவுண்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோ ரிமூவல்னு இருக்கும். இதை ஆட்டோ ரிமூவல் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆயிரும். கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து சைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக எந்த இடத்துல வேணுமோ இப்படி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம ப்ளே பண்ணோம்னா அப்படியே எந்த இது எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்குது. அப்போது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கீழே இமேஜ் பேக்ரவுண்டு கொடுத்தது அப்படியே தான் இருக்கும். அது என்ன மாதிரி அதில் எந்த சேஞ்சஸும் நம்ம பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் நம்ம அது ஒரு பேக்ரவுண்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து ஆப்ஜெக்ட் மூவ் ஆகிறது, மூவ் ஃப்ரேம் பண்ணுறது, இதெல்லாமே ஆட் ஓவர்லேல தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது கீழே இருக்கிற ஓவர்லே பிக்சரை நம்ம தொட்டு இதுக்கு நம்ம அனிமேஷன் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த இதுக்கு சைடாக வர்றது, இப்படி கீழேருந்து மேலே வர்றது, ஷேக்கிங் எஃபெக்ட்டு, இந்த மாதிரி நல்லா ஜூமோட வருது. இதை வந்து எனக்கு எவ்வளோ நேரம் ஜூமாக வேணும் அப்படின்றத டூ டூ செகண்டில் ஒன் செகண்டில் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக வரும். இல்லை எனக்கு சைட்லேருந்து வரணும் அப்படின்னா சைட்லேருந்து இதுவும் எவ்வளோ நேரம் செகண்ட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இப்போது நான் இவங்க வந்து வால் கிளாக் வச்சுருக்காங்க. கிளாக் வச்சுருக்கறனால இங்கே ஒரு கிளாக் நான் ஓடுற மாதிரி பண்ணுறேன். இப்போது வந்து பேக்ரவுண்டோட ஓவர்லேல எப்படி வீடியோவை ஆட் பண்ணுறது, ரன் ஆகணும் அப்படின்றத திரும்ப ஓவர்லே தொட்டு வீடியோக்குள்ளே போனீங்கன்னா வீடியோவில் பார்த்தி வீடியோவில் கிளாக் ஓடுற மாதிரி.
இங்கே பாருங்க, இந்த இந்த இதுதான் நான் கிளாக் ஓடுற மாதிரி இருக்கேன். எனக்கு வந்து இந்த கிளாக் மட்டும்தான் வேணும், பின்னாடி இருக்க ஆப்ஜெக்ட் வேணாம். இப்போது இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். இப்போ ப்ளே பண்ணால் வருது. எனக்கு அந்த கிளாக் மட்டும்தான் வேணும். இப்போது நீங்கள் அதே மாதிரி ரிமூவ் பேக்ரவுண்டை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே கிளாக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாக்கு கொஞ்சம் நஞ்சம் தான் தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கிளா அந்த கிளாக்கை கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து ரிமூவ் பேக்ரவுண்டை செலக்ட் பண்ணி ரீசெட் பண்ணிக்கோங்க. இந்த இது இப்படி சப்போஸ் வரலினா வீடியோவில் இப்போ நம்ம வந்து இந்த கிளாக் மட்டும் வேணும்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு மாஸ்க் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா மாஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மாஸ்க்குள்ளே போனீங்கன்னா இந்த சர்க்கிள்னு இருக்கும். நமக்கு இந்த சர்க்கிளாக தானே இருக்குது கிளாக்கு. இதே போர்ட்ரேட்டில் இருந்தால் இந்த மாதிரி போர்ட்ரேட்டில் இது பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சர்க்கிள் சைஸில் எனக்கு அந்த கிளாக் மட்டும் வேணும்னா அந்த கிளாக்குக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த கிளாக்குக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போது அந்த வீடியோ வந்து நம்ம அதை மட்டும்தான் க்ராப் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ அந்த கிளாக் மட்டும்தான் ஓடுது. இப்போது இதை வந்து ரன் பண்ண வச்சு பின்னாடி பேக்வேர்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கிளாக்கை வந்து நம்ம அவங்க கையில் ரன் ஆகுற மாதிரி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைம்லைன் ஜாஸ்தியாக இருக்கனால கட் பண்ணிக்கிறேன். இதை நான் முன்னாடி கொண்டு வந்துட்டேன். இப்போ பாருங்களேன், இந்த கிளாக் ஓடுற மாதிரி. ஆனால் கிளாக் வந்து அதே இடத்துல தான் நிற்கிது. இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் வருது. அப்போது இதோட எஃபெக்டை கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா அந்த இதுவும் வந்து இப்போ ஜூம் அவுட்டாக வரணும், எனக்கு இந்த கிளாக்கு கொஞ்சம் டைமாக வரும், டைம் ஆகி வரணும் அப்படின்னா எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆகி வரும். ஆ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து கிளாக்கு ரொம்ப நேரம் ஓடுது. அப்போ இந்த இமேஜை பெருசு பண்ணி ரொம்ப சைஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா டைமும் இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ அந்த கிளாக்குக்கு ஏற்ற டைம் மாதிரி கரெக்டாக இதை ரன் ஆகும். ஓகேங்களா? ஆ அப்புறம் இந்த இதுலேயே நமக்கு வந்து ஏதாவது டெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட் ஆட் பண்ணணும் அப்படின்னா அந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டெக்ஸ்ட்டு போனீங்கன்னா என்ன வேணுமோ டெக்ஸ்ட் இது பண்ணிக்கலாம். இப்போது டைம் ஜோனுன்னு டைப் பண்ணுறேன். ஆ இந் இந்த டெக்ஸ்ட் வந்து எனக்கு நார்மலான ஃபாண்ட்டில் இருக்குது. அப்போ ஃபாண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இப்போ ஃபாண்ட்டில் நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது. இப்போது ஸ்டாரின்ற ஒரு ஃபாண்ட்டு, ஃப்ளெக்சிபிளு, நிறைய ஃபாண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஃபாண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் விபிஎன் கனெக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு டவுன்லோட் ஆயிரும். எனக்கு விபிஎன் கொஞ்சம் இதாக இருக்கறனால ஒர்க் ஆகலை. இதில் வந்து எனக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணுற மாதிரி வேணும்னா இந்த எஃபெக்டெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது எனக்கு ரெட் கலர் சூட்டபுளாக இருக்குது. கலருக்கு ஏற்ற மாதிரி டெக்ஸ்ட்டும் சரி, பேக்ரவுண்டும் சரி, அந்த இமேஜும் சரி. இப்போது இமே இப்போ இமேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சில டைமு கட் பண்ணுறப்போ ஷேக் ஆகி வரும், இல்லை ஹேர்லாம் கொஞ்சம் உள்ளே போன மாதிரி ஆயிரும். அதுக்கு வந்து நம்ம அதை அதை மறைக்க முடியாது இல்லையா? அதுக்காக நம்ம வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ்க்குள்ளேயே ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த இதில் வேணும் அப்படின்றத இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அவங்க மேலே ஒரு லேயர் மாதிரி வந்துடும். இது பார்க்குறக்கு கொஞ்சம் கட் பண்ண மாதிரி தெரியாது. இதுனா அது பார்த்தீங்கன்னா கட் பண்ண மாதிரி கொஞ்சம் தெரியும். ஆனால் இது கொடுத்துட்டிங்கன்னா அவங்க மேலே வந்து எதுவும் கட் பண்ணது இல்லை ஒவ்வொன்று மாறி மாறி கட் ஆகிருக்கும் அப்படின்றது வந்து தெரிவிக்காது. இது வந்து அழகாக கட் ஆன மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆகும். இப்போ வந்து டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா டெக் இப்போ டெக்ஸ்ட்டை வந்து அனிமினேட் அனிமினேஷனாக பண்ணுறதுனா இப்போ அனிமேஷனில் நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டைம் ஜோனு இந்த மாதிரி ஓ ஒவ்வொரு லெட்டராக வர மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் எஃபெக்டிவாக வர மாதிரி இருக்கும். நான் இப்போதைக்கு இந்த மூணு டெக்ஸ்ட்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இது டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயே நிறைய டெக்ஸ்ட் இருக்குது. இப்போ வந்து மியூசிக் மியூசிக் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோன்னு ஒன்று இருக்கும். அந்த ஆடியோ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு ஏதாவது ஒரு மியூசிக் வேணும்னா இந்த இடத்துல இருக்கிற மியூசிக்கை
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பிஸ்னஸை ப்ரமோட் பண்ண
நான் இந்த ஆடியோவை நான் இப்படி செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த ஆடியோவில்
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பிஸ்னஸை ப்ரமோட் பண்ண ஆசைப்படுறீங்களா?
ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஆடியோ இப்படி தான் ஆட் பண்ணுறது. சிம்பிள் தான். ஆடியோ வந்து இப்படி ஆட் பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து இந்த இது சவுண்டை வால்யூம் ஏற்றுறது குறைக்கிறது.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பிஸ்னஸை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பிஸ்னஸை ப்ரமோட்
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அப்போ வந்து நம்ம பொறுமையாக லோவபுளாக எனக்கு மூவ் ஆகணும் அப்படின்றது, ஸ்மூத்தாக மூவ் ஆகணும். இந்த ஃபேடுன்னு இருக்கிறத கிளிக் பண்ணி ஃபேடு இன்னுன்னு கொடுத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகும்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பிஸ்னஸை ப்ரமோட் பண்ண ஆசைப்படுறீங்க.
எவ்வளோ ஸ்மூத்தாக ரன் ஆகுது.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பிஸ்னஸ்
இதுதான் ஃபேடு இன்னுன்னு சொல்கிறது. எனக்கு வந்து ஃபேடு அவுட்டுன்றது வந்து இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ரொம்ப பெருசாக இருக்கனால எனக்கு இது வரைக்கும் ஆடியோவும் இருக்கும்.
மந்த்லி கேலண்டர்ஸ் பிரிண்ட் பண்ணி தர,
எனக்கு இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா
daily and monthly calendars print பண்ணி தர.
இப்படி டக்குன்னு கட் ஆகுற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து ஸ்மூத்தாக கட் ஆகணும். ஸ்மூத்தாக கட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதை கிளிக் பண்ணி ஃபேடு அவுட்டை கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்துட்டிங்கன்னா
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் பிஸ்னஸ்
ஒரு ஃபுல்லாக கேட்டு முடித்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
அண்ட் மந்த்லி கேலண்டர்ஸ் பிரிண்ட் பண்ணி தர,
அவ்வளோதான். நான் ஃபுல்லாக இது பண்ண மாதிரி ஸ்மூத்தாக.
Daily and monthly calendars print பண்ணி தர.
நெக்ஸ்ட்டு வந்து இவ்வளோ தான் இமோ இமேஜ் ஆட் பண்ணுறது. இதே இதில் இமேஜு இதே மாதிரி தான் ஓவர்லேயில் தான் நம்ம அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர்லேயே நெக்ஸ்ட் இமேஜ். இப்போ வந்து ஒரு கண்டென்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இமேஜு கீழே போட்டுக்கிட்டே வரணும். இப்போ நான் ஆல்ரெடி நான் பண்ணி வச்ச வீடியோவை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்த இது நான் பண்ணியிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஓவர்லேயில் தான் அதிக இங்கே பாருங்கள், பேக்ரவுண்ட் இதுக்கு அந்த லோகோக்கு மேலே கார்னரில் சைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா சைஸை கொஞ்சம் சிறுசு பண்ணி இப்படி அழகாக வச்சுருப்பேன். அடுத்து வந்து கீழே தான் அடுத்தடுத்து இப்போது
உங்கள் உடலில் நீண்ட நாட்களாக இருக்கும்
தமிழ் ஃபாண்ட்டில் வருது இல்லைங்க, அந்த இது கரெக்டாக எந்த இதுக்கு வரணுமோ உடலின்றப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிக்சர் போடணும்.
இருக்கும் கால்.
அடுத்தது கால் வலி மூட்டு வலின்றப்போ அடுத்தடுத்த இமேஜ் டக்கு டக்குன்னு வர மாதிரி கீழே ஓவர்லேலேயே அடுத்தடுத்த இமேஜ். இங்கே பாருங்கள், கால் வலிக்கு கால் இமேஜு, முதுகு வலிக்கு இந்த இந்த மாதிரி நிறைய இமேஜை தனித்தனியாக போட்டிருப்பேன். இப்போ அவங்களோட ஷாப் ஒர்க்கு, அவங்களோட ஷாப்பை மாஸ்க் ஆப்ஷன் சொன்னாங்க. இப்போ வந்து இது வந்து போர்ட்ரேட்டில் இருக்குன்னா நான் மாஸ்க் ஆப்ஷன் வச்சு இதை வந்து இது பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.